புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த உங்களுடைய கேள்விகளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம் மேம். ஸ்ரீ தர்ம சாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மாமலவாசா பாஹிமாம், ஸ்ரீமணி கண்டனே பாஹிமாம். இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம்
சார், நிகழ்ச்சி தொடக்கத்திலே அழைப்பாளர்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாம்.
ஷோர் ஷோர்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
அம்மா புவனேஸ்வரிம்மா.
எந்த ஊர்மா?
மணலி, திருவொற்றியூர் மணலி.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காகத்தாம்மா கேட்டேன்.
உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
என்னுடைய பேர் புவனேஸ்வரி, கன்னிராசி, அஸ்த நட்சத்திரம். ஆனால் லக்னம் தெரியலம்மா.
சரி, பரவாயில்ல, உங்களுடைய கேள்வியை கேட்கலாமா?
எனக்கு வந்து அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லைம்மா. ஒரு 4 வருஷமாவே இந்த கால்வலி கால்வலி கால்வலி, மூட்டு வலி மூட்டு வலி, எவ்வளோ டாக்டரை போய் பார்த்துட்டு ஆனால் எதுவுமே சரியாகல.
ம்
வீட்டில் வேற ஒரே பிரச்சனை, வாழ்க்கையில் ஒரே நிம்மதி இல்லாத இருக்குது. புருஷனும் சண்டை போட்டு போயிட்டாரு.
ம்
எனக்கு பாரு ரொம்ப தொல்லையாகுது. அதனால தான் என்ன.
ம்
அம்மா காலை வணக்கம் புவனேஸ்வரி அம்மா.
வணக்கம் சார்.
அம்மா இது வந்து உங்களுக்கு பாசமாக சொல்கிறேம்மா, நீங்கள் ரொம்ப வந்து ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க, கவலைப்படாதீங்க. இந்த முட்டி வலி சம்மந்தமாக உடல் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்துமா இது ரொம்ப நாளாக இருக்கிறதுக்கு காரணம் உங்கள் சுய ஜாதகம்மா. ஒருவேளை உங்களுக்கு ஜாதகமே தெரியலனா ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஜாதகம் தெரியாமல் இருக்கிறவங்களுக்குலாம் பாசமாக சொல்கிறேன். ஏன்னா என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாமல் சந்தோஷமாக வாழ்கிறது எவ்வளவோ மேல். ஒருவேளை ஜாதகம் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கோங்க. எனினும் இது மருத்துவ ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். ஒருத்தவங்களோட ஃபோன் நம்பர் தருவாங்கம்மா. அவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட், ஆக்சுவலாக வந்து சித்தா மருத்துவம் பார்க்குறவங்க, ரொம்ப ஃபேமஸான ஒரு டாக்டருங்க, சென்னையில் தான் இருக்காங்க. தேவைப்பட்டதுன்னா அவங்க ஃபோன் நம்பர் பேசுங்க. பேசும்போது என் பேரை சொல்லுங்கள், இந்த மாதிரி Vijay Sethu Narayanan உங்களுடைய அஸ்ட்ராலஜர், ஃபேமிலி அஸ்ட்ராலஜர் கொடுத்தாருன்னு சொல்லுங்கள். அவங்க உங்களை கண்டிப்பாக உறுதியாக, எனக்கு அவங்களோட திறமை தெரியும், நல்லபடியாக அந்த மேடம் உங்களை நல்லபடியாக குணப்படுத்திடுவாங்க. இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், நீங்கள் ஆசையாக பிறக்கும் பொழுது ஆசை ஆசையாக உங்களுக்கு பேர் வச்சுருக்கிறாங்க. இவங்க யாரை நினச்சி பேர் வச்சுருக்கிறாங்கன்னா, புதுக்கோட்டையில் குடியிருக்கக்கூடிய நம் தாய் புவனேஸ்வரியை நினச்சி தான் உங்களுக்கு இந்த நாமத்தை வச்சுருக்காங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அந்த புவனேஸ்வரி அம்மனை வெள்ளிக்கிழமை தோறும் மனதார குங்கும அர்ச்சனைகளாக பண்ணுங்க. புவனேஸ்வரி ஸ்லோகங்களை சொல்லிகிட்டே வாங்க.
நீங்கள் வந்து நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கிறதுக்கு புவனேஸ்வரி தாய் துணையாக இருப்பாங்கம்மா. நீங்கள் விடாமல் நம்பிக்கையோடு செய்யுங்கம்மா. பெரிய மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் என் தாய் புவனேஸ்வரி உங்களுக்கு கொடுக்கட்டும்மா. நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
காமாட்சி.
என்னம்மா?
காமாட்சி.
ஓகேம்மா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
விருதாச்சலத்துலேருந்து அழைக்கிறேங்க.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் வீட்டுக்காரருக்கு.
கணவருடைய பெயர் சொல்லுங்க.
சுதாகர்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
மேஷ ராசி, ரிஷப லக்னம்.
லக்னம்மா?
மேஷ ராசினா ரிஷப ராசி, மேஷ லக்னம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. நல்லா குடோனுக்கு தாங்க நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ சரியாக ஒரு 2 வருஷமா போக மாட்டேங்கிறாங்க. எந்த வேலைக்குமே போகிறதில்ல.
ம் ம்
அம்மா காலை வணக்கம். நான் இப்போ சொல்கிற ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன்.
ம்.
இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்க போதுமா, சரியா? இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னாம்மா, இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னாமா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பசுஞ்சாணி திருநீர், அதாவது பேர் பிராண்ட் பேர்லாம் சொல்ல விரும்பலாமா, சில பிராண்ட்லாம் திருநீரே கிடையாது. அப்படிங்கும்போது பசுஞ்சாணி திருநீர் எடுத்து, இல்லைன்னா பசுஞ்சாணி எடுத்து நீங்களே எரித்து அதை உருவாக்கக்கூடியது தான் திருநீர். அப்போ அந்த திருநீரை எடுத்துக்கோங்க. இல்லை பக்கத்தில் பூஜை கடையில் போய் எனக்கு ஒரிஜினல் திருநீர் கொடுங்கன்னு சொல்லி எரிச்ச திருநீர் கருப்பாக தான் இருக்கும். அந்த திருநீர் எடுத்துன்னு நீங்கள் என்ன பண்ணணும்னா, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இந்த திக்கில் எடுத்து, இது ஒன்றே வாஸ்துன்னு போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த 4 திசையில் எடுத்துட்டு உங்களுடைய மோதிர விரலாலும் கட்டை விரலாலும் அதை எடுத்துட்டு ஊதி விடுங்க. ஊதி விட்டுட்டு உங்களுடைய அம்மாவளி குலதெய்வமான அந்த அம்மன் சுவாமியவும், அதே மாதிரி வெளியே நிற்கக்கூடிய அந்த பலி வாங்கக்கூடிய சுவாமி, அதாவது அசைவ பலி வாங்கக்கூடிய சுவாமியவும் மனசார நினச்சிட்டு எனக்கு வாழ்க்கையை நீ தான் கொடுக்கணும்னு உங்கள் அம்மா வழி தெய்வத்தை மனசார கும்பிட்டுக்கிட்டே வாங்கம்மா. 41 நாள் தொடர்ந்து செய்யுங்க. 41 நாளுக்குள்ளே ஒரு சில அமானுஷ்யங்கள் நடக்கும்மா. இதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க, நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இதுக்கான பாதை கிடைக்குமா. இடையில என்னைக்காவது வாய்ப்புகள் ஏற்பட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கள். இல்லை முறையான கட்டணம் செலுத்தி வர முடியும்னா நம்மளை திருச்சி ஆஃபீஸில் வந்து சந்திக்கலாம், இல்லை சென்னை ஆஃபீஸில் சந்திக்கலாமா. மற்றற்ற மகிழ்ச்சி. நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ருக்மணி.
எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
திருப்பூர்ல இருந்து.
யாருக்கா கேக்குறீங்க?
எங்க வீட்டுல அவருக்காக.
சரி, அவருடைய பெயர் சொல்லுங்க, அவருடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
சண்முகம். பூச நட்சத்திரம், மிதுன லக்கணம்.
சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
வணக்கம் ருக்மணி அம்மா, கேட்கலாம் உங்கள் கேள்வி கேட்கலாம்.
கேக்குதுங்க, கேக்குதுங்க ஐயா, கேக்குது.
கேட்கலாம், உங்கள் கேள்வியே கேட்கலாம்.
சரிங்க ஐயா. அவருக்கு 62 வயசு ஆச்சுங்க.
சரிம்மா.
அப்புறம் தொழிலே ரொம்ப இதா இருக்குதுங்க, ரொம்ப மன உளைச்சல்லையும் இருக்கிறாருங்க.
அம்மா நீங்கள் அப்படி சொல்லக்கூடாதுமா.
சக்சஸ். சொல்லுங்க.
நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வாழ்க்கையே நல்லா இருக்காரு, சரிங்களா?
சரி.
நீங்கள் ஒரு புனிதமான ஒரு பெண்மணி, சரியா? அப்படிங்கும் பொழுது நீங்கள் மனதார இப்போ நான் சொல்கிற ஒரு தாந்திரிக பயிற்சி செய்யுங்கம்மா. உங்கள் வீட்டில் நிறைய குதூகலங்கள் கிடைக்கும். இந்த பெருமை எல்லாமே சிவன்மலையில் இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமானுக்கே போய் சேரும்மா. நீங்கள் மனதார உங்கள் மாங்கல்யத்தை பிடிச்சிக்கோங்க. உங்கள் மாங்கல்யத்தை பிடிச்சிக்கணும், ரெண்டு கையால் பிடிச்சிக்கணுமா. மனசார நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிக்கே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லிட்டு நாராயணி தேவியா அம்பாளை மனசார கும்பிடுங்கம்மா. கும்பிட்டுட்டு ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார நினைங்கம்மா. இதை மட்டும் நீங்கள் மனசார சொல்லிகிட்டே வாங்க. இதை நீங்கள் சொல்லும் பொழுது இதை நீங்கள் டெய்லி சொல்லிகிட்டே வாங்க. நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் நடந்ததுக்கு அப்புறமா நீங்கள் சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு சொல்லுவீங்கம்மா. இடையில வாய்ப்புகள் ஏற்பட்டால் ருக்மணி அம்மா, நீங்கள் வாய்ப்புகள் ஏற்பட்டால் ஜனனகால ஜாதகத்தை முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னா நம்மளை தொடர்பு கொண்டு பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்குன்னு ஃபேமிலி அஸ்ட்ராலஜர் இருந்தால் அவங்கள போய் பாருங்கள். நிறைய மாற்றங்கள் வரும். நீங்களே ஒரு புனிதவதிமா, நீங்கள் பண்ணக்கூடிய கார்த்தால செய்யக்கூடிய நிறைய விஷயங்களே உங்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டு இருக்கு. அதை விடாமல் செய்யுங்க. நன்றிம்மா.
ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேரு ரவி.
ம்,
நான் திருவனந்தபுரம், கேரளா.
சரி சார், யாருக்கா கேக்குறீங்க?
எனக்கு வேண்டி தான் கேட்க, எனக்கும் எனக்கு பொஞ்சாதி கேட்கணும். பொஞ்சாதியை பேசுவாங்க, எனக்கு தான் கேட்கணும்.
சரி சார், அவங்க கிட்ட கொடுங்க. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லணும்.
எனக்கு பூச நட்சத்திரம், கடகராசி.
சரி, லக்னம் தெரியுமா?
லக்னம் தெரியாது.
சரி,
பூச நட்சத்திரம், பூசம், கடகராசி.
சரி, நீங்க கேட்கலாம், உங்க கேள்வியை கேளுங்க.
காலை வணக்கம் ஐயா.
காலை வணக்கம் சார். காலை. எனக்கு ஏஜ் 78.
சரி
கடகராசி, பூச நட்சத்திரம்.
சரி
கவர்மெண்ட் ரிட்டையர்ட் ஆனேன்.
சரிங்க ஐயா.
வருமானம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதை விட எப்பவுமே கொஞ்சம் கடன் கூடி இருக்கும்.
ம்
அந்த கடன் கூடி இருக்கிறனால என்னை விட என் பொஞ்சாதிக்கு மனப்பிரயாசம்.
ம் ம்
வருமானம் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். எல்லா காரியங்களும் நடந்து, கடவுள் காரியங்களும் எல்லாம் நடந்துதான் இருக்கு. ஆனா கொஞ்சம் வருமானத்துக்கு மேல கடன்.
ம் ஐயா, நீங்கள் இருக்கிறது, நீங்கள் இருக்கக்கூடிய இடம் ஐயா, எங்களுக்கு எல்லாமே பூர்வீகம், எங்கள் சொந்தம் எல்லாமே திருவாண்டம் தான், சரியா? அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய உங்களுக்கே தெரியும் நான் சொல்லக்கூடியது. நம்ம தெற்கு நாடால வந்து பார்த்தீங்கன்னா வீதியில் இருக்கக்கூடிய முருகன் சந்நிதிக்கு போயிட்டு போயிட்டு வாங்க. அதே மாதிரி நம்ம இதில் பார்த்தீங்கன்னா கார்த்தால நிர்மாலய தரிசனம் பாருங்கள், நம்ம அனந்த பத்மநாப சுவாமியை பாருங்கள். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ போய் நாகர்கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில், போய் நாகருக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டே வாங்க. இந்த தேவையில்லாத அசுப விரயங்கள் போகும். பட் நீங்கள் அன்னைக்கும் நல்லா தான் இருக்கீங்க, இன்றைக்கும் நல்லா தான் இருக்கீங்க.
உங்கள் காலம் வரைக்கும் நல்லா தான் இருப்பீங்க. ரொம்ப போய் குழப்பிக்க வேண்டாம். அனந்த பத்மநாப சுவாமியோட கருணையில் நீங்கள் நல்லாவே இருப்பீங்கய்யா. நீங்கள் கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன தடைகளை இது மாதிரி பார்த்துக்கோங்க. என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்ததுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஆனந்தமாக இருங்க ஐயா, ஆனந்தமாக மட்டுமே இருங்க. எல்லாமே நிறைய கொடுத்துருக்குன்னு நினைங்க. இல்லைன்னா அடுத்த பிறவி இதுக்காகவே எடுக்கக்கூடிய தன்மை வந்துடும். சந்தோஷமாக இருங்க, நிறைவாக இருங்க ஐயா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
அழைத்தமைக்கு நன்றி சார். நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
காமாட்சிம்மா,
எந்த ஊர்ல இருந்து?
விருதாச்சலம் தாம்மா. இப்போதாம்மா பேசினேன். எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம்மா.
கேளுங்கம்மா, உங்க கேள்வியை கேளுங்க.
என் பேர் காமாட்சிம்மா. நான் பெரிய கோயில் சிவன் சாமியை தாம்மா கும்பிடுவேன்.
ம் ம்
அந்த சாமியை தான் நான் பிரதோஷம் அன்னைக்கு விரதம் இருப்பேன், தண்ணி குடிக்காத கோயிலுக்கு போயிட்டு வருவேன். ஆனால் எனக்கு இப்போ கொஞ்சம் என் குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டம் வர்றதுனால நீ அந்த சாமி கும்பிட்றது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு எனக்கு சொல்கிறாங்கம்மா.
ம்
எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் வந்து அந்த
ம்
காமாட்சி சகோதரி, காமாட்சி சகோதரி, அதாவதுமா திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தோட அருள்னால தான் திருப்பியும் கால் பண்ணுறீங்க.
சாமி.
நான் திருப்பியும் உங்களுக்கு சொல்கிறேன், எந்த சுவாமியும் நமக்கு கெட்டதே செய்யாது, சரிங்களா? இந்த சாமி கெட்டது செய்த, அந்த சாமி கெட்டது செய்துன்னு யார் உங்களை சொல்கிறாங்களோ அவங்க உங்களை டைவர்ட் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், சுவாமிக்கு பேதம்லாம் கிடையாது. நீங்கள் காளியா கும்பிட்டா காளி, நீலியா கும்பிட்டா நீலி, அம்பாளா கும்பிட்டா அம்பாள், பெருமாளா கும்பிட்டா பெருமாள். அதனால இதில் நீங்கள் குழப்பக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம நம்ம சரணாகதி அடையிறோம் அதுதான் பக்தி. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி குழப்புறவங்கள்ட்ட போகாதீங்க. நான் எளிமையாக நீங்கள் ஃபஸ்ட்டு காலே நீங்கள் தான், ரெண்டாவது காலாக நீங்கள் தான் பேசுனீங்க காமாட்சி அம்மா. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்த செய்யுங்கம்மா. அதை நம்ம சொன்னதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யார் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களோட பர்பஸ் வேறையாக இருக்கும். அதை நீங்கள் ஆழ்ந்து போனீங்கன்னா தெரியுமா. அதனால் சுவாமி வழிபாடு மிக சிறந்த வழிபாடு, அதுக்கு மீறி தான் எல்லாமே, சரியா? அதனால் தெய்வத்தை வணங்கிட்டே வாங்க. எந்த தெய்வத்தை பார்த்தும் பயப்படாதீங்க காமாட்சி அம்மா. நன்றி.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. சார், எல்லாருக்குமே இந்த செல்வந்தர் ஆகணும்ன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். யாரை கேட்டாலுமே சொல்லுவாங்க, எனக்கு வந்து பணம் நிறைய வரணும், செல்வம் நிறைய இருக்கணும் அப்படின்னு. நான் ஜாதக ரீதியா யார் ஒருவருக்கு இயல்பாவே வந்து அந்த அமைப்பு இருக்கும் சார், யாருக்கு அந்த அமைப்பு இருக்காது?
டெஃபினட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடாது, பட் இருக்கும்.
ம்
எப்படி இருக்கும், யாருக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அது இருக்காதுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்னா அன்பர்களே, ஒரு சில பேர் பிறக்கும்போது பரம ஏழையாக பிறப்பாங்க.
ம்
அந்த காலம் வரும் பொழுது அந்த சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய காலங்கள் அவங்களுக்கு செல்வத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய காலம் வரும்போது எப்படி அவங்க முன்னேறினாங்கன்னு அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும்.
ம்
அதனால தான் எல்லாரும் வாழவும் செய்வாங்க, வீழவும் செய்வாங்க. அதோட குவான்டிஃபிகேஷன்னா அதோட அளவுகோலை பொறுத்து தான் வெற்றியும் தோல்வியும் இருக்குது. ஜென்ரலாகவே ஒருத்தங்க செல்வ கடாட்சமாக வாழ்கிறாங்க, பரம்பரை பரம்பரையாக இருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அதே மாதிரி அவங்க பிறந்ததுலேருந்தே தனவானாக இருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி அவங்களுக்கு இந்த யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்னா அடுத்தது. பட் அந்த லக்னாதிபதி நல்லா இருக்கணும். ரெண்டாவது தனஸ்தானம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி என்ன தொழில் பண்ணி அவங்க ஜெயிக்கணும்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி வீடு வாசலோடு இருக்காங்களா அப்படின்னா சுகஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், லாபஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதோட தசாநாதன் வரக்கூடிய காலங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக வெற்றி பெற்றுருவாங்க. இதுதான் உண்மை. பட் ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து தான் ஒருத்தர் தீர்மானிக்கப்படுறார். பட் அந்த காலங்கள்லேயே சில காலங்களில் அவங்களுக்குள்ள புத்திநாதன் வரக்கூடிய காலங்கள் வரும்போது கூட சில பேருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். சில பேருக்கு அந்தரநாதன் வரக்கூடிய காலங்களில் கூட அவங்க வெற்றி பெறக்கூடிய விபரீத ராஜயோகங்களும் வரும். அந்த சுய ஜாதகத்தை நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சில இல்லாததை உருவாக்க முடியாது. பட் இருக்கக்கூடிய விஷயங்களை இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை செய்ய முடியுங்கிறது தான் இந்த தாந்திரிக ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான விஷயங்கிறது தான் பணிவோட சொல்ல கடமைப்பட்டிருக்கும்.
அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் ரமா, பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பிள்ளைக்கு மேடம். ஸ்ரீ துளசிதரன், மீனம் ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், விருச்சிக லட்சணம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேக்குறீங்களோ கேட்கலாம்.
அவங்க என்ன இப்போ நீட்டுக்கு தான் படிக்கணும்னு குடிக்கிறான். அவன் என்ன லைனில் போவான், என்ன வேலை கிடைக்கும்ன்றது தான் கேட்கணும் மேடம்.
ம்
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். நீங்கள் திண்டுக்கரையில் இருக்கக்கூடிய வக்ரகாளி அம்மனை விடக்கூடாதும்மா. நீங்கள் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ திண்டுக்கரைக்கு போயிட்டு வக்ரகாளியை விடாமல் வழிபாடு செய்யணுமா. இதை நீங்கள் செய்ய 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 நிறைய மாற்றம் வரும். ஜனனகால ஜாதகத்தை உறுதியாக உங்கள் பையனுக்கு பார்த்துக்கணும். அதாவது ரொம்ப சூப்பர்னு சொல்கிற டைம்லாம் இல்லைம்மா. நான் சொல்கிறேன்னா அதில் நிறைய சூட்சமங்கள் உண்டு. சூட்சமம்னா அதில் சில ரகசியமான சில விஷயங்கள் இருக்கிறதுனால தான் அவ்வளோ சிறப்பாக இல்லைங்கிறத தான் நாசுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் எங்கேயா போய் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் தான் போய் பார்த்துக்கோங்க. இல்லை முறையான கட்டணம் செலுத்துவீங்கன்னா மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கம்மா. அவ்வளோ சிறந்த காலங்கள் கிடையாது உங்கள் பையனுக்கு. அதனால் நீங்கள் வக்ரகாளியை பிடிச்சிட்டே இருக்க அவங்கள வழிபட வழிபட அதில் இந்த ஆபத்துலேருந்து காப்பாற்றக்கூடிய தன்மைகளை வந்து வக்ரகாளி அம்மன் கொடுப்பாங்க. குறிப்பாக அந்த எலுமிச்சம்பழம் வாங்கி வாங்கி அவர் கையால் தொட்டு நீங்கள் போட போடவே நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. கிரக ரீதியான கடுமையான சில இது இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு அதுக்கான பரிகாரங்களோ வழிபாடுகளோ செஞ்சுக்கோங்க. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றிம்மா.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க,
காசி,
எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க சார்?
சேலம் மாவட்டம்.
யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக வேண்டியது.
உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
என்னுடைய ராசி கடக ராசி, ஆயிலி நட்சத்திரம்.
ம் ம் லக்னம் தெரியுமா?
லக்கணம் மிதுன லக்கணம்.
சரி, உங்களுடைய கேள்வி கேட்கலாம்.
எனக்கு கடன் பிரச்சனையில் இருக்கேன், அது தீரணும்.
காலை வணக்கம் காசி சார்.
சரி சார்.
நீங்கள் மிதுன லக்னமா?
ஆமாங்கம்மா.
உறுதியாக தெரியுமா?
உறுதியாக சொல்லணும்.
உறுதியாக தெரியும்.
ஆ
ஜனனகால ஜாதகத்தை போய் பாருங்கய்யா. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜனனகால ஜாதகத்தை பாருங்க, லக்னம் கரெக்டாக பாருங்க.
ஆ.
நீங்கள் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்க இருக்க, அதே மாதிரி நீங்கள் போக வேண்டியது வந்து திருச்சேரை. திருச்சேரைன்னு சொல்கிறது கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சேரை கோயிலுக்கு போகிறது. அங்கே போயிட்டு விடாமல் திங்கக்கிழமை, நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு விதிப்பயன் நல்லா இருந்ததுன்னா விடாமல் அந்த அத்தனை வாரமும் போவீங்க ஐயா. திருச்சேரைக்கு போயிட்டு காலையில் திங்கக்கிழமை திங்கக்கிழமை அங்கே பூஜை நடக்கும். அது மந்திர புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணுவாங்க. ஆனால் எனினும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பாருங்கள். நீங்கள் மிதுன லக்னமாங்கிறது பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுங்க. இருந்தாலும் திருச்சேரைக்கு போயிட்டு போயிட்டு வாங்க. நிறைய மாற்றத்தை இந்த ஈசன் கொடுப்பாரு. வாய்ப்புகள் ஏற்பட்டது வீட்டில் நீங்கள் பானலிங்கத்தை வச்சு அபிஷேகம் பண்ணி பூஜை செய்வீங்கன்னா மட்டும் கீழே இருக்கக்கூடிய எங்கள் நம்பருக்கு கால் பண்ணி பானலிங்கம் வேணும்னு கேளுங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கு மட்டும் போஸ்டல் கட்டணம் கிடையாது. ஃபோன் பண்ணேன்னு சொல்லுங்கள் நிகழ்ச்சிக்கு பண்ணீங்கன்னா. ஆனால் சும்மா போய் கோயிலெல்லாம் வச்சிடக்கூடாது. பக்தியாக நீங்கள் வீட்டில் பூஜை செய்வீங்க அப்படின்னா அதை வாங்கிக்கோங்க. அபிஷேக ஆராதனைகள் பண்ணுவீங்கன்னா வாங்கி அபிஷேகம் பண்ணிகிட்டே இருங்க. திருச்சேரையில் இருக்கக்கூடிய சிவபெருமானா நினச்சி நீங்கள் அபிஷேகம் செய்ய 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 உங்கள் கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். யா, நன்றி.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், நீங்க தொடங்கவிருக்கும் ஸ்ரீ டிவைன் ரெமெடிஸ் இது வந்து என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ரெமெடிஸ் கொடுக்கும்? நிறைய பொருட்கள் வந்து நேர்களுக்காக நீங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறீங்க. சென்ற நிகழ்ச்சியை நம்ம கடன் தொல்லைக்காக பேசியிருந்தோம், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு. இந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து செல்வந்தராகிறதுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். என்ன மாதிரியான பொருட்கள்லாம் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ண போறீங்க?
டெஃபினட்டாக. அதாவது அன்பர்களே, இந்த ஸ்ரீ டிவைன் ரெமடிஸ் அப்படிங்கிறது இதெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு இது வந்து டெய்லர் மேடானா இது வந்து நம்ம மித்த ஒரு சில கடைகளில் வாங்குற மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸ் இருக்குமா அப்படி இருக்காது, சரிங்களா? இது நீங்கள் வந்து ஒரு வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக நம்மளோட நேயர்கள் எல்லாத்தையுமே நாம் அழைக்கிறோம். கண்டிப்பாக வந்து பாருங்கள். இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து it will act as a catalyst force. அப்படின்னா என்ன, இது உங்களுக்கு ஒரு உந்து சக்தியை கொடுக்கும். அப்போ நம்ம பார்க்கும்போது நீங்கள் ஒவ்வொரு பொருள் நீங்கள் வாங்கும் பொழுதும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அது நீங்கள் என்ன இதுக்கு வாங்கினாலும் சரி, அப்போ நம்ம பண்ணும்போது ஃபஸ்ட்டே நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னா, உங்கள்கிட்ட வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம்னா date of birth, time of birth, place of birth வாங்கிடுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். அது நீங்கள் 500 ரூபாய்க்கு பொருள் வாங்கினாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய 5 லட்ச ரூபாய்க்கு பொருள் வாங்கினாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அதுக்கு நீங்கள் சுயஜாதக ரீதியாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். பட் நம்ம பண்ணக்கூடிய எல்லாமே அடியேனால் உருவாக்கப்படக்கூடிய ப்ராடக்ட்ஸாக தான் இருக்கும். அதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் உணரும் பொழுது தெரியும். சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து நீங்கள் பண்ணும் பொழுது அதை ஒரு வெறும் பொருளாக வாங்கி நீங்கள் பண்ணுறதை விட அது ஒரு ரொம்ப நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருங்கிறது நீங்களே உணர்வீங்க. நிறைய பேருக்கு வெற்றியும் கிடைக்கும் நம்ம செய்யக்கூடிய பொருட்கள்னால.
அது கண்டிப்பாக மித்த மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களாக இருக்காது. ஒவ்வொரு விஷயமும் ஸ்பெஷலைஸ்டாக நம்ம கேர் எடுத்து செய்கிறதுனால நம்மளோட நேயர்களுக்கு வந்து நம்ம எப்பயுமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறத விட சிறப்பான விஷயங்கள் எளிமையான மெத்தடில். பட் நான் திருப்பியும் சொல்கிறேன், சந்தனம்னு சொன்னால் 10 ரூபா சந்தனம்லாம் நம்மக்கிட்ட இருக்காது. ரியல் சாண்டல்வுட் என்னவோ அதுதான் இருக்கும். ரியல் சாண்டல்வுட் பவுடர் என்னவோ அதான் இருக்கும். எல்லா திங்ஸுமே ஆத்தென்டிகேட்டடாக ஒரிஜினலான திங்ஸ் தான் இருக்கும். அதுக்குள்ள காஸ்ட் தான் அதில் இருக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக எல்லாருமே நான் உங்களுக்கு எல்லாரையும் அழைக்கிறேன். அவசியம் நீங்கள் திருச்சி சென்டருக்கும் வந்து பாருங்கள், நம்ம ஷோரூமுக்கும் வந்து பாருங்கள். அடுத்து சென்னையிலையும் ஆரம்பிப்போம், அதையும் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்லேயும் ஆரம்பிப்போம், அதையும் வந்து பாருங்கள். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். தேவைப்பட்டதுன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோயில்பட்டியிலையும் போகக்கூடிய சீக்கிரம் அதையும் ஆரம்பிச்சிருவோம். ஸோ வேணுங்கிறவங்க தாராளமாக வந்து பாருங்கள். நீங்கள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும் நண்பர்களே.
இன்றைக்கு நிகழ்ச்சியில நேர்கள் கேட்ட அவங்களுடைய கேள்விகளுக்கு ஜோதிடம் சார்ந்து யதார்த்தமான விளக்கங்கள், நம்பிக்கையான வார்த்தைகள் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு நீங்கள் சென்னையில் என்ன டி நகரில் சந்திக்கணும், முறையான கட்டணம் செலுத்தி சந்திக்கணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் வந்து திருச்சியில் மலைக்கோட்டையிலையும் அதே போல் நீங்கள் கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னு நினச்சாலும் தாராளமாக சந்திக்கலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளுடைய that is like YouTube சேனலான ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் தொடர்ந்து லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். ஆன்மீகம் சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாகவும் நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணுறோம். தேவைப்பட்டால் அந்த லைவ் செஷனையும் பாருங்கள். அதுக்கான பலன்களும் நம்ம அதில் கூப்பிட்டு தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த புதுயுகம் டிவிக்கும் என் அன்பார்ந்த சனிக்கிழமை நேயர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கடன் பட்டிருக்கோம். அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவசிவ ஓம். குருவே சரணம்.
நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.